பொதுவாகவே கணக்கு பாடம்னாவே ரொம்ப டர்ராக இருக்குது நிறைய பேருக்கு, என்னன்னே தெரியலை. ஏன்னா எல்லா பாடத்தையும் வந்து புரியலை அப்படின்னா கூட மனப்பாடம் பண்ணி மதிப்பெண்ணை வாங்கிடுறாங்க. ஆனால் அந்த கணக்கு பாடம் வந்து நம்பரை மாற்றி கொடுத்தாவோ இல்லை கான்செப்ட் மறந்து போனாவோ டபக்குன்னு எழுத முடியலை. உடனே நம்ம ரொம்ப பயந்துடுறோம். நல்லா படிக்கிறவங்க நல்லா படிச்சுட்டு தான் இருக்கீங்க, ஆல் the best. கொஞ்சம் ஒன் மார்க்கை வந்து கோ த்ரூ பண்ணுங்கள். ஒன் மார்க்கு ஏதாவது ஒன் மார்க் வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கவே முடியலைன்னா அதனுடைய ப்ரீஃப் ஆன்சரை வந்து கொஞ்சம் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போய் உங்கள் விளைவுகளை கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச பசங்க 100 மார்க் வாங்குகிற பசங்க எல்லாமே எல்லாருமே ஒன் மார்க்கை வந்து ரொம்ப ப்ரீஃபாக செஞ்சு செஞ்சு பார்ப்பாங்க. நீங்கள் ஒன் மார்க்கு வந்து மனப்பாடம் அப்படியே கண்ணை மூடிட்டு மக்கப் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அடுத்து வந்து உங்களுடைய கொஷின் பேப்பரை ரீடிங் பண்ணுறதுலையும் ஒரு டெக்னிக் இருக்குது. ரீட் பண்ணும்போது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா heart beat but buck buck அப்படின்னு அடிக்கும். சில சம்ஸு வந்தோடனே என்ன செய்யும்னா ஹாப்பியாக இருக்கும், ஐயா நம்ம படித்தது வந்திருக்கே அப்படின்னு. ஆனால் சில சம் வந்தோடனே ச்சே அப்பயே வந்துச்சு, கொஞ்சம் பார்த்துட்டு வந்திருக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலாம், இப்படி காலையில் பார்த்துக்கலாம், சாயந்தரம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலான்னு எத்தனை கணக்குக்கு தான் சொல்லுவீங்க? ஒரு கணக்குக்கு சொன்னால் பத்தலை, எல்லா கணக்குக்குமே அதே தான் சொல்கிறீங்க. காலையில் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு 10 கணக்குக்கு சொல்லக்கூடாது. 1 2 கணக்குக்கு வேணால் நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம்.
சாப்பிடலாமா?
சரியா? அப்போ நமக்கு அதை வந்து டேக்கிள் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஒன் மார்க் எழுதும்போது நம்பர் எழுதணும், ஆப்ஷன் எழுதணும், ஆன்சர் எழுதணும் அப்படின்ற 3 காலங்கள் போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்து நமக்கு கொஷின்ஸு எழுதுகிறப்ப கிவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியணும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னே ஃபஸ்ட்டு தெரியலை. கொஷினில் கொஷின் மார்க்கை தூக்கிட்டு கேள்வி எழுதிட்டு ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டுட்டு ஆன்சரா? அப்படி யாரும் சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரியல. ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போடுறதுக்கு ஒரு மார்க்கு இருக்குதுன்றதுக்காக தான் நீங்கள் அப்படி எழுதுறீங்க. இல்லைன்னு வர்றப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் அதனுடைய சூத்திரம் என்ன, அதனுடைய வழிமுறை என்னன்னு பாருங்கள். கிவன் மட்டும் எழுதுனா மட்டும் பத்தாது, கிவனோட ஃபார்முலா மெத்தட். உங்களுக்கு கொஷின் பேப்பர் ரீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படபடப்பாக இருக்கும். நீங்கள் படிக்கலை, அப்போ உங்களுக்கு படபடன்னு இல்லை. கொஷினை ரீட் பண்ணும்போது ஏன் படபடன்னு இருக்குன்னு தான் புரியலை. நம்ம ரீட் பண்ணும்போது ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு டக்குன்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அந்த கேள்வியில் இப்போ ஒரு என்பிஆர் அப்படின்னா ஆர் கேட்டிருப்பாங்க, சில நேரங்களில் எண்ணு கேட்டிருப்பாங்க. அந்த கணக்கை செஞ்ச கணக்கில் வந்து எடுத்துக்காட்டில் எண்ணு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு பரீட்சையில் 6 கேட்கலாம். அப்போ அந்த 6 கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் பார்க்கணும். இப்போ என்பிஆருக்கும் என்சிஆருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, என்பிஆர்ன்றது n factorial by n minus r factorial, அதாவது ஹோல் ஆர் ஃபேக்டோரியல். என்சிஆர் என்ன? N factorial by n factorial by r factorial into n minus r factorial. நமக்கு என்பிஆர் அப்படின்றது நமக்கு என்ன தெரியும்? பி அப்படின்னா பெர்முட்டேஷன், பெர்முட்டேஷன்னா அரேஞ்ச்மெண்ட். நீங்கள் இந்த வரிசை மாற்றங்கள் அப்படின்ற கணக்கை நீங்கள் வந்து டீல் பண்ணணும். ஃபன்னி, கார்டன், டேஞ்சர், அதுக்கப்புறம் ஐஐடி ஜேஇன்னு ஒரு கணக்கு இருக்கும். பாஸ்கரா, ராமானுஜம், மேத்தமெட்டிக்ஸு, இப்படியாக நிறைய சம்ஸ் வந்து நமக்கு மிசிசிப்பி இந்த மாதிரி சம்மெல்லாம் இருக்குது. முதல்ல எத்தனை ஃபேக்டோரியல் அப்படின்றத நீங்கள் வந்து கற்றுக்கணும். ஃபேக்டோரியல்னால் இப்போ 3 ஃபேக்டோரியல்னால் 3 into 2 into 1 அப்படின்றது அரேஞ்ச் பண்ணி எழுதுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஓகேவா? கரெக்டாக ஃபேக்டோரியல் வந்து செய்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேக்டோரியல் சாப்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான சாப்டர். ரெண்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர். நம்ம வந்து அதை மக்கப் பண்ணவே தேவையில்லை. அதில் தான் நமக்கு மேத்தமெட்டிக்கல் இண்டக்ஷன்ஸ் வருது. ஏன்னா மேத்தமெட்டிக்கல் இண்டக்ஷன் பார்க்குற எப்போங்க n equal to 1, n equal to k அப்படின்னு அசியூம் பண்ணிக்கிட்டு அடுத்து n equal to k plus 1ன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம் தெரியுமா? அது வந்து ரொம்ப முக்கியமான கணக்கு. அதோட ஃபார்முலாஸ் எழுதினாவே உங்களுக்கு 2 மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு கணக்குக்கும் என்ன எழுதுனா நமக்கு மார்க் கிடைக்கும் அப்படின்றது வழிமுறை இருக்குது. அதை எழுதுனாவே உங்களுக்கு வந்து இப்போ வந்து 5 மார்க்குனா வந்து 2 2 மார்க் கிடைக்கும். அப்போ 14 மார்க் கிடைக்கும். 2 மார்க்கு 3 மார்க்குனா ஒரு ஒரு மார்க் கிடைக்கும். அப்போ எவ்வளோ கிடைக்கும்? அதுலேயும் ஒரு 14 மார்க் கிடைக்கும். அப்போயே அங்கேயே 14 + 14 என்ன வந்துடுது? 28 மார்க் வந்துடுது. அப்புறம் 1 மார்க் வேறு 20 இருக்குது. அதில் ஒரு 10 எடுத்தால் கூட 38 மார்க். மிஸ் ஒரு 10 போடுவேன், 48 மார்க்கு. எங்கே நீங்கள் ஃபெயிலுன்ற வார்த்தை கொண்டு வரீங்க? ஃபெயிலாகிறது ரொம்ப கஷ்டம். ஐயோ நீங்கள் கஷ்டப்படவே வேணாம். ஃபெயிலாகிறதுன்றது கஷ்டமான விஷயம். அப்போ நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு எல்லா கணக்கும் படிக்கணும். அதான் படிக்க முடியலையே, நேரம் இல்லையே, அப்புறம் என்னத்தை அதையே கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்குறீங்க. ஒரு 2 சம்மை எடுத்து அதை நீங்கள் வந்து பொறுமையாக என்ன கேட்டிருக்கு, என்ன பண்ணியிருக்கு. நேற்று நம்ம எத்தனை கணக்கு பார்த்தோம்? 4 4 கணக்கு தான் பார்த்துருக்கோம். 4 பாட 1 வேர்டையும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், கோத்ரூ பண்ணியிருக்கோம். அதாவது 8 பீரியடில் 4 கணக்கு தான் பார்த்துருக்கோம். அந்த 4 கணக்கும் பார்த்தீங்கன்னா டைப்பு 3 இருந்துச்சு ஒரு இதில்.
ஒரு கணக்குலையும் ஒரு 2-3 கணக்கு சேர்த்து பார்த்தோம். அப்புறம் இன்னொரு கணக்குலையுமே 1/x²ன்ற 5.25 எடுத்துக்காட்டையும் நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஆமாவா? நீங்கள் என்ன பண்ணணும், அந்த 4 கணக்கில் என்ன நம்பர்னாலும் கொடுங்க மேம், நான் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம தகுதியை வளர்த்துக்கணும். தகுதினா என்னென்னா தன்னம்பிக்கை, ஒரு குறிக்கோள் இருக்கணும், ஒரு திட்டமிடல் இருக்கணும். நமக்கு என்ன மாதிரி நம்ம திட்டமிடுறோமோ அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு போக முடியும். நான் என்ன நினச்சேன்னா, நீங்கள் வந்து 3 நாள் லீவ் இருக்குது, 3 நாளில் 2 ஹாஃப் இருக்குது. அதாவது முந்தா நாளே நமக்கு கொடுத்துட்டாங்க ரிவிஷனுக்கு. அன்னைக்கு ஒரு பாடம், நேற்று 2 பாடம், இன்றைக்கி 2 பாடம், நாளைக்கு ஒரு பாடம், அப்படி 6 பாடம் படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் நமக்கு 4 கேள்வி படிக்கிறதுக்கே நமக்கு என்ன செய்யுது, நாக்கு தள்ளுது, கஷ்டமாக இருக்குது. இந்த 4 கேள்விகளை வந்து நம்ம படித்ததை சரியாக எழுதி பார்த்தோமா அப்படின்ற வழிமுறைக்கு பேப்பரை போட்டு அடித்து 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 வைக்கக்கூடாது. அது மாதிரி யாரையும் பார்த்து எழுதக்கூடாது. வந்து பார்த்து எழுதுகிற விஷயத்தை வந்து ரொம்பவே நீங்கள் வந்து விடணும். எப்போ நீங்கள் ஒருத்தவனை வந்து பார்த்து எழுதுறீங்களோ அப்போ உங்ககிட்ட இருக்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் போயிடுது. அப்புறம் வந்து இல்லீகல், நீங்கள் பார்த்து எழுதுறதுனால உங்களுடைய மனசு வந்து என்ன செய்யுது, சிரமப்படுது. சரியா? நீங்கள் பார்த்து மட்டும் எழுதாதீங்க, புரிஞ்சுக்கோங்க என்ன நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நமக்கு இரட்டை நேர்கோடுகள்னால் அதுக்குரிய ஃபார்முலா என்ன, ax² plus 2hxy plus by² plus 2gx plus 2fy plus c equal to 0. இதுக்கு கட்டுப்பாடு வேற இருக்குது. கட்டுப்பாடில் என்ன இருக்குது, ABC plus 2fgh minus af² minus bg² minus ch² அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து கரெக்டாக வந்து செஞ்சோம்னாவே சரியாக வரும். அப்போ அந்த வழிமுறைகளில் நீங்கள் வந்து கரெக்டாக என்ன செய்யணும். இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 10 கணக்கு. அப்போ நம்ம ஒவ்வொரு கணக்காக எடுத்து நம்ம என்ன செய்யணும், டிஸ்கஸ் பண்ணணும். டிஸ்கஸ் பண்ணி நம்ம செய்யணும். அப்போத்தான் நமக்கு புரியும். என்ன இல்லைன்னா நமக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கவலையே படாதீங்க. ஒரு ஒரு சமாக நம்ம செய்யணும்னா ஒரு கணக்கை வந்து 1 மணி நேரம் போடணும். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் இருக்கா, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொல்கிறாங்களா, 8 கணக்கு படித்தா போதும். 8 கணக்கை நீங்கள் இப்போயே அதுக்கான டைம் கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடி மறுபடி படிக்கவே தேவையில்லை. மேம் ஒரு தடவை பார்த்துக்கவா, எழுதிக்கவா, ஒன்று ஒன்றா எழுதி காட்டவா, ரெண்டு ரெண்டாக எழுதி காட்டவா அப்படின்ற விஷயமே இருக்காது உங்களுக்கு. ஒரு கணக்கை எத்தனை தடவை 1 மணி நேரம் படிக்கணும், அதை 5 தடவையாவது குறைஞ்சது எழுதி பார்க்கணும். ஃபஸ்ட்டு எழுதும்போது என்னவா இருக்கும்னா சாதாரணமாக எழுதுவோம்.
அதில் என்னன்னு உன்னிப்பாக கவனிக்க மாட்டோம். ரெண்டாவது பார்க்குறப்ப தான் நமக்கு என்ன தெரியும், இன்னொரு ஆஹா ஃபார்முலா இது கேட்டிருக்காங்க, நம்ம இந்த மெத்தட் செய்கிறோம், இது நமக்கு தப்பாக புரியுது அப்படின்றது புரியும். அப்புறம் மூணாவது எழுதும்போது இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணோம், நம்ம இன்னும் அந்த மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்ற அந்த விஷயமும் நமக்கு தெரியும். இப்படியாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம என்ன செய்யணும், கோத்ரூ பண்ணி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம கற்றுக்கணும். சரியாப்பா? இப்படி தான் நீங்கள் செம்ம செய்யணும். அப்புறம் வந்து பேஜ் அலாட்மெண்ட் பண்ணணும். கரெக்டாக பேஜ் அலாட்மெண்ட் பண்ணணும். ஒரு 1 மார்க்குக்கு ஒரு பக்கம் மட்டும்தான் எழுதணும். சும்மா 1 2 3ன்னு 10 மட்டும் எழுதிக்கிட்டு அந்த பக்கம் 10 எழுதிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க வாத்தியார் வந்து 1 மார்க் திருத்துறப்ப ஒரு பேப்பர் வச்சுருப்பாங்க அங்கே கால்குலேஷன்ஸில், அதில் உங்களுக்கு அப்படியே போட்டு தருவாங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு அவங்கள போய் நம்ம சிரமத்துக்கு உள்ளாக்கக்கூடாது. அப்போ நம்ம ஈஸியாக அவங்க 1 மார்க்கை ஒரே பக்கத்தில் எழுதணும். பேஜ் அலாட்மெண்ட் என்னடா கணக்கை நடத்துவாங்கன்னு பார்த்தா ஏதோ பரீட்சையை பற்றியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. பரீட்சை எழுதுறது எப்படின்றதே ஒரு கலை. தேர்வு எழுதும் கலையினே ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அந்த தேர்வை வந்து கொலையாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கிவ்வன் அப்படின்னு சொன்னால் கொடுக்கப்பட்ட, நீங்கள் கெடுக்கப்பட்ட சாமானை போடுன்னு எழுதுறீங்க. கொடுக்கப்பட்ட சாமான் அப்படின்னு யார் எழுத சொன்னா? கெடுக்கப்பட்ட சாமான் இப்படிலாம் யார் எழுத சொன்னா? கிவன் ஈக்குவேஷன், கொடுக்கப்பட்ட சமன்பாடு அப்படின்னு எழுதணும். நீங்கள் அதை தெளிவாக எழுதணும். ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மைண்டை வந்து செட் பண்ணி கரெக்டாக ஃபார்மேட் பண்ணி அந்த பேஜ் நம்பரை அலாட் பண்ணணும். இப்போ 2 மார்க்கா, 2 மார்க்கு எத்தனை பேஜ் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கத்துக்கு 2 கேள்வி அப்படி எழுதுனா போதும். கிவன் ஃபார்முலா மெத்தட் அப்படிலாம் கொடுக்குறனால உங்கள் லைன்ஸ் கொஞ்சம் கூட வரும். அதனால் 4 பக்கம் வந்து உங்களுக்கு 2 மார்க்கு போகும். சரியா? 2 மார்க் எத்தனை பக்கம் போகும்? 4 பக்கம் போகும். அதே மாதிரி 3 மார்க்கும் நீங்கள் ஒரு பக்கத்துக்கு 2 கேள்வி, அதுவுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த கிவன் ஃபார்முலாலாம் போய் அதுவும் ஒரு 4 பக்கம் வரும். 1 மார்க்கும் நீங்கள் ஒரு 2 பக்கம் எழுதினாலும் சரி, 10 10ன்னு இல்லை ஒரு பக்கமே எழுதுனா இது ஒரு 10 பக்கம் போயிடும். 10 பக்கம் போயிடும். இன்னும் 7 கேள்வி பெரிய கேள்வி இருக்குது. 7 பெரிய கேள்வியும் நீங்கள் கண்டிப்பாக 2 பக்கத்துல இருந்து 3 பக்கம் எழுதலாம். சரியா? அப்போ ஒரு 7 கேள்விக்கு எத்தனை பக்கம் வரும்? 7 3 21 ஒரு சின்ன கேள்வியாக இருக்கலாம். அப்போ 20 பக்கம் வரும். ஏற்கனவே ஒரு 10 பக்கம், இப்போ ஒரு 20 பக்கம், அப்போ 30 பக்கம் எழுதணும். 3 மணி நேரம் எழுதணும். 30 பக்கம் எழுதணும், 3 மணி நேரம் எழுதணும். ரீடிங் டைம் வேறு உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் அந்த ஆன்சர் ஷீட் வாங்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கொடுப்பாங்க. சரியா? இப்படியாக உங்களுக்கு 3.25 மணி நேரம் தருவாங்க. நீங்கள் டைமையும் அந்த பிளானிங்கையும் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக மதிப்பெண் தரப்படும். ஓகேவா? இப்படி தான் நீங்களுடைய கான்செப்டை கொண்டுக்கிட்டு போகணும். நிறைய பேர் நல்லா எழுதுங்க. இங்கே எந்த கேள்வி தெரிலையோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நம்ம செய்வோம். கணக்குகள் செய்கிறதுக்கான நேரங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால தான் நம்ம எதையுமே செய்ய முடியலை. ஒவ்வொரு சம்மாக நீங்கள் ரீட் பண்ணி அதுக்குரிய ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி ஒரு இப்போ நீங்கள் வந்து 6 பாடமுமே படிக்கலைன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் 6 பாடம் படிக்கணும்னு அவசியமே இல்லை. 6 பாடத்தில் எதெல்லாம் முக்கியமோ அப்படி படிக்கிற ஒரு கேட்டகரி இருக்காங்க. ஒரு சில பேர் இருப்பாங்களா, ஃபுல்லாக படிப்பாங்க அந்த சாப்டரை மட்டுமே. ஒரு சாப்டர் இப்போ எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை ஃபுல்லாக கவர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் எந்த ரகம்னு பார்த்துக்கோங்க. என்னை பொறுத்தளவு அந்த ஒவ்வொரு பாடத்துலேயும் எத்தனை கேள்வி முக்கியம் அப்படின்னு ஒரு மிஸ்ஸு எப்படியோ கொடுத்துருப்பாங்கல்ல, சில கொஷின்ஸ் பேப்பர்ஸில் வந்திருக்கும். அதை நீங்கள் கோத்ரூ பண்ணிவிட்டு நல்லா செய்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னாவே உங்களுக்கான சக்ஸஸ் வந்து ரொம்ப கிட்டக்க இருக்குங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? Thank you.